சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய இந்த நல்ல நாளில், உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இந்த நல்ல நாளில் ஒரு நிகழ்வை நடத்தி கொடுக்க உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். நான் நடத்தி தருவேன். என் குழந்தைக்கு இந்த சாயப்பா நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பாரா என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் மட்டுமே நீ என்னவென்று என் வார்த்தைகளை கேட்டால் போதும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் கடந்து உனக்குள் இந்த சாயப்பா கொண்டு வந்து கொடுக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் இந்த விடியலில் என் வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். எதனால் அப்பா இப்படி ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல நினைக்கிறேன் என்று யோசிக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை இல்லாமலும் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் நாட்டம் இல்லாமலும் நாம் ஒன்றை செய்கிறோம் அல்லது அதை என்னவென்று கேட்கிறோம் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து பலன்கள் எதுவும் உனக்கு பெரிதாக கிடைத்து விடாது. உனக்கு வேண்டிய விஷயங்களும் அது முழுமையாக நிறைவடைந்து விடாது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவாக இந்த வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தியது போல எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீ நடத்துகிறதோ அந்த விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று கவனிக்க தயாராக இரு. தொடர்ந்து வருகின்ற பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் எந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீயாகவே புரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நாட்களாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை சற்று நீ கவனித்து பார்த்தாயானால் இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொண்டு விட முடியும். அப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று நீ கவனித்தால்தான் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீ காரணம் இல்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்களை அத்தனையிலும் தேவையில்லாத எண்ணம் கொண்டு நமக்கு மட்டும் நடக்கவில்லை, நல்லது நடக்கவில்லை என்பது போல் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாயானால் நடந்தது எதனால், தெய்வம் எதற்காக இதை நடத்தியது என்பதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் அல்லவா? எல்லை இல்லாத ஒரு விஷயங்கள் இந்த வாழ்க்கை நடந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு முடிவு என்பதே இல்லை எனும் பொழுது அதற்கான முடிவை நீ பெற வேண்டியது உன்னுடைய கவனமாக இருக்க வேண்டும்.
அதற்கான நிலையானது ஒரு சந்தோஷத்தை நீ பெறுவதில் உன் கவனம் இருக்க வேண்டும். தெய்வம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை நீ நினைத்ததை அடைய வேண்டும், நீ யோசிக்கின்ற விஷயத்தை நிச்சயமாக சாதித்து விட வேண்டும் என்று தான் உனக்கு உறுதுணையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது நமக்கு கிடைப்பதையும் நமக்கு நடக்கின்ற விஷயங்களை நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளாமல் சென்றோமானால் நம்மை தேடி வருவது எல்லாமும் நமக்கு என்னவென்று புரியாமலே போய்விடும் அல்லவா? எதிர்வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்தி கொண்டு வரும் பொழுது இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ கவனமாக இதெல்லாம் பார்த்து அப்பொழுது சற்று யோசித்துப் பார். முன்பெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைத்த வெற்றிகள் ஒவ்வொரு நொடியிலும் நமக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று கற்றுக் கொடுத்தது. அவரவர் முயற்சியினால் அவரவர்கள் பெற்றோர்கள் பெற்றார்கள். ஆனால் இன்று இருக்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அடுத்தவர்கள் உழைப்பில் தன்னுடைய வெற்றியை பெற நினைக்கிறார்கள். அடுத்தவர்களினுடைய கஷ்டத்தில் தன்னுடைய சந்தோஷத்தை பார்க்க நினைக்கிறார்கள். இதுவெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் ஒருவனுடைய வாழ்க்கையில் உறுதியானதாக இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்க்கின்ற ஒரு நேரம், எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து நாம் இந்த வாழ்க்கையை கடந்து வருகின்ற ஒரு சூழ்நிலை என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் எந்த மனநிலையில் பெற்றுக்கொள்கின்றோமோ அந்த மனநிலையில் நம் வாழ்க்கையும் மாறும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சூழ்ந்து வந்த பிரச்சனைகளுக்கு என்றாவது ஒரு நாள் நமக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. இது யாருக்கு புரிகின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எளிமையானதாக இருக்கும். ஒரு பிரச்சனையை எண்ணிக்கொண்டு நாம் இருப்போமானால் அது உன்னைத்தான் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மன அழுத்தத்திலிருந்து நீ விடுபட வேண்டும் என்று நினைத்தால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கையை நோக்கி நீ எப்பொழுதோ தயாராக இருக்க வேண்டும். அந்த இடத்திலேயே நின்று கொண்டு நீ உன்னுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தொலைத்து மறந்து விட்டாயா? இந்த இடத்திலிருந்து அடுத்த இடத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் நமக்கான ஒரு தீர்வை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்ததை மறந்து விட்டாயா? இனியாவது இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கு முழுமையான மதிப்பு கொடுத்து எல்லா நிலையிலும் நான் மட்டும்தான் நமக்கு உறுதுணை என்பதனை உணர்ந்து அத்தனை விஷயங்களுக்குமான முடிவுகளை நீயாகவே பெற்றுக்கொள்ள தயாராகிவிடும். நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேர் அதிசயத்தை உனக்கு நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டு நீ யோசிக்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் உனக்கு கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இதையெல்லாம் பெறுவதற்குரிய மனநிலைக்கு நீ வந்து விட்டாயா? இதுவெல்லாம் கிடைத்தால் நீ உண்மையாகவே முழுமையாகவே அதனை ரசித்து ஏற்றுக்கொள்வாயா என்பதனை நீ ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வாழ்க்கையில் தருவதற்கு தயாராக இருக்கிறது என்னும் பொழுது அதையெல்லாம் பெறுவதற்கு நாமும் தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை உன் வசமாக்கிவிட நீ முன்னே வந்து நிற்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கான நம்பிக்கையை உறுதியாக தருகிறது என்றால் அந்த இடத்தில் அதனை நீ பெற்றுக்கொண்ட பிறகுதான் அடுத்த வேலையை நோக்கி நகர வேண்டும். ஆனால் அவசரம் இங்கு எல்லோருக்கும் அவசரம். எல்லோரும் எதையோ பிடிக்க ஓட்டம் ஓட்டம் என்று ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவரவர்கள் எண்ணம் போல இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உறுதியாக பெற வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. சற்று பொறுமையாக இருந்து நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இங்கு ஒருவருக்கும் இல்லை. நிச்சயமாக பொறுமையான எண்ணங்களும் சிந்தனைகளும் யாருக்குள் வருகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பியது போல ஒரு மாற்றத்தை உறுதிப்படுத்திவிடும். அவர்களுடைய சிந்தனைகள் போல இந்த வாழ்க்கை அவர்களுக்கு அதிகமான மன உறுதியை கொடுத்துவிடும். நல்ல நேரம் யாருக்கு எப்பொழுது தொடங்கும் என்பது அவர் அவர்களின் கைகளில் தான் இருக்கிறது என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் முடிந்த நிலையில் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய விருப்பத்தின் பேரில் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். மன உறுதியோடு நாம் நினைப்பது ஒவ்வொன்றும் மனதை நமக்கான வெற்றியை நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டும். நமக்கான மாற்றத்தை என்னவென்று இவை எல்லாமும் நமக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் கொடுக்கின்ற இந்த நிலை, உனக்காக நான் தருகின்ற இந்த சூழ்நிலை என்று ஒவ்வொன்றும் உனக்கு என்னென்ன என்பதனை நீ உணரும் பொழுது இதையெல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விடுவாய். இத்தோடு எல்லாம் முடிந்தது என்று உன் முன்னால் நின்று சொன்னவர்கள் மத்தியில் இனிதான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று சொல்லி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்திற்கு முட்டுக்கட்டையாக யார் இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் எப்போதும் என் குழந்தை சற்று கவனமாகவே நீ இருந்துவிடு. ஏனென்றால் வேண்டுமென்றே உன்னை சோதிக்க நினைக்கின்ற இவர்கள் எந்த நிலையிலும் உனக்கு நல்லதை நடத்த முன்னே வரமாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ சந்தோஷத்தை அனுபவித்ததைக் கண்டு இவர்கள் மகிழ்ச்சி அடைந்து விட மாட்டார்கள். உன்னுடைய நிலை கண்டு வயிற்று எரிச்சல் படுகின்ற இவர்களுக்கு மத்தியில் இனிமேலும் இப்படியே நீ இருந்து கொண்டிருந்தாயானால் நீ யார் என்று உனக்கே தெரியாமல் போய்விடும். உன்னுடைய திறமை என்னவென்று உனக்கே புரியாமல் போய்விடும். இனி இதை இப்படியே தொடர்ந்து விடாதே. இனியும் இந்த விஷயங்கள் இப்படியே உன் வாழ்க்கையை மாற்றி விடாது. என் குழந்தை, சற்று நீ துணிச்சலோடு பல முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையும் துணிந்து நீ செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. முன்னின்று இனிமேல் நீ செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ விரும்பியபடி உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவும் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையானதாகவும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியான வழி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க தொடங்கி இருக்கின்றது. நீ கவனிக்காமல் இருந்தால் இனி கவனிக்கத் தொடங்கு. நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் என்னென்ன மாற்றங்களை கண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறது என்று சற்று நீ திரும்பிப்பார். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் பெறக்கூடிய நேரங்கள், உன்னை சுற்றிலும் இனி வரக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையிலும் இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு மிளிரப் போகின்றது. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நடந்து முடிந்தது. இனி உனக்கு வேண்டிய உண்மைகளுக்காக இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம், நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்த்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை அவர்கள் கண்முன்னால் அழகாக தெரியும். நல்ல நேரம் ஆரம்பித்தும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தார்களானால் எவ்வளவு நடந்தும் அதனால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்து விடா முடியாத அளவிற்கு வெற்றிகளை இந்த வாழ்க்கை ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை, என்ன நடந்தாலும் நான் இப்படித்தான் என்று சொல்கின்றவர்கள் காலம் முழுமைக்கும் இந்த வாழ்க்கை எதை கொடுத்தும் அவர்கள் எந்த பலனையும் உணர்ந்துவிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாகிவிடும். இந்த சூழ்நிலைகளை எப்பொழுதும் யார் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையும் அத்தனை உண்மைகளையும் நிறைவாகவும் நிரந்தரமாகவும் எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொள்வார்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.